அன் அம்ர் இப்னு அபசா அஸ்ஸுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதுவை பற்றி கேட்கிறார்கள். அந்த அதன் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் உதுவின் மூலம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு அந்த உது செய்கின்ற முறையை கற்றுக் கொடுத்தார்கள். உது செய்கின்ற முறையை சொல்லிக் கொடுத்தார்கள். வாய் கொப்பளித்தல், நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல், அதே போல மூக்கை சீறுதல், இவைகளின் மூலம் முகத்தில் உள்ள பாவங்களை அது அழித்துவிடும். அதே போல மூக்கந்தண்டில் மூக்கந்தண்டில் உள்ள அந்த தவறுகளை என்னது அந்த தண்ணீர் ஒழு செய்கின்ற தண்ணீர் வடிவதன் மூலம் முகத்தில் உள்ள பாவங்களை அது அழித்துவிடும். அதே போல ஒருவர் முகம் கழுவினால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தாலா கற்று அறிவித்ததைப் போல ஒருவர் முகம் கழுவினால் முகத்திலுடைய பாவங்கள் அது அவனுடைய அந்த தாடி முடியுடைய சொட்டு முடிகின்ற அந்த தண்ணீர் சொற்றின் விழுவது போல பாவங்கள் கரைந்துவிடும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். சும்மா ஒருவர் தனது முழங்கை வரைக்கும் ரெண்டு கைகளையும் கழுவினால் விரல் நுனியில் விழுகின்ற அந்த சொட்டு நீர் சொட்டின் விழுகின்ற விழுவது போல அவருடைய பாவங்கள் அப்படியே கரைந்துவிடும், மன்னிக்கப்படும். அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், ஒரு மனிதர் தலையை மசுகு செய்வதன் மூலம் அந்த முடியினுடைய ஓரங்களில் தண்ணீர் சொட்டு விழுவது போல அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போல ரெண்டு கால்களையும் கழுகின்ற பொழுது கால்களின் கால் விரல்களினூடாக விழுகின்ற அந்த தண்ணீர் சொட்டு சொட்டின் மூலம் அவனுடைய பாவங்கள் என்னது மன்னிக்கப்படும். அதற்கு பின்னால் அவன் எழும்பி ஒழு உதுவை செய்து கொண்டு தொழு தொழுதால் தொழுது அல்லாவை புகழ்ந்து போற்றி அல்லாவை கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் தாலா அவனு அவனை அவனுடைய அவனுடைய அந்த மனிதனை பாவங்களை விட்டும் நீக்கி அன்று பிறந்த பாலகனைப் போல அல்லாஹ் தாலா அவனுக்கு பாவ மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவாகிறது. அப்படி என்றால் இந்த தொழுகை தொழுகைக்கு நாங்கள் தொழுகைக்கு எங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக செய்யக்கூடிய அந்த ஃபர்தான அந்த உது உடைய இந்த இபாதத்தின் மூலம் அல்லாஹ் தாலா அதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறையில் சுன்னத்தான அடிப்படையில் செய்தால் அதனுடைய ஒவ்வொரு உறுப்புக்களை கழுகுகின்ற பொழுதும் அந்த உறுப்புகளுக்குரிய பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான். அது மாத்திரமல்ல, அவன் தொழுதால் அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றினால் தன்னுடைய உள்ளத்தில் அந்த இபாதத்துக்காக அவன் நேரத்தை ஒதுக்கி அந்த தொழுகையிலே அவன் ஈடுபட்டால் அவனுடைய பாவங்களை விட்டும் அல்லாஹ் தாலா அவனை திருப்புவான்.
எந்த அளவுக்கென்றால் அவன் அன்று பிறந்த பாலகன் எப்படி பாவமற்ற நிலையில் இருப்பானோ அந்த அளவுக்கு அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே இந்த செய்தி முஸ்லீமிலே பதிவாகிறது. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவ்வளோ ஒரு சிறப்பை இந்த உதுவுக்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். எனவே நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த அடிப்படையில் உதுவை செய்வதோடு ஐங்கால தொழுகைகளையும் பேணி பாதுகாத்து தொழுவதற்கு அல்லாஹ் தஆலா எமக்கு தௌஃபீக் செய்வானாக.